என்னுடைய கட்சி 2005 செப்டம்பர் 14ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட கட்சி மதுரை மாநகரத்தில். இன்னைக்கு கிட்டத்தட்ட 6வது வருஷம் ஆரம்பிச்சிருச்சு. 5 வருஷம் சந்திச்சேன் எவ்வளோ பிரச்சனைகளை. ஆக மதுரை மாநாடை இன்னைக்கும் பேசுறாங்க, நாளையிலிருந்து சேலம் மாநாடை பேசுவாங்க. சேலம் மாநாட்டில் அடேங்கப்பா என்னையா இது அப்படிம்பாங்க. ஒரு சாதாரணமாக 100 ஏக்கரில் எத்தனை மாமரம் இருக்கு, அதில் எவ்வளோ மாம்பழம் இருக்குன்னு சொல்லிடலாம். ஆனால் இங்கே இருக்கிற தலைகளை எண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு குமிஞ்சிருக்காங்க மக்கள். எனக்கு மத்தியானம் கொடியேற்றும் போது கொடுத்த வரவேற்பு அதே மாதிரி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 1500 கிலோமீட்டருக்கு எங்கு பார்த்தாலும் வரவேற்பு பேனர்கள், வருக வருக கேப்டனே கேப்டனே அப்படின்னு. என்னையா காசு கொடுத்தேன்? ஒன்றும் கொடுக்கல. இந்த உள்ளங்கள் எனக்கு கிடைச்சது, அது எனக்கு போதும். இருக்கிறவங்க ஆட்சியை பிடிக்கணுங்கிறாங்க. எனக்கு உங்ககிட்ட ஆட்சியை பிடிச்சா போதும், உங்க உள்ளங்களை பிடித்தால் போதும் தான் நான் இருக்கிறேன். பிடிச்சிட்டே நினைக்கிறேன். இல்லாட்டி 1500 கிலோமீட்டர் வரைக்கும் யாரும் பேனர் வைக்க மாட்டாங்க. இதெல்லாம் நினைக்கும் பொழுது எனக்கு சந்தோஷமா இருக்கு. இன்னொன்று, இவ்வளவு கட்டுக்கோப்பாக இவ்வளவு அமைப்பாக நீங்க பேனர் வச்சீங்களே, இது மற்ற எல்லா கட்சிகளுக்கும் பாடம். நீங்க எல்லாம் ஆள் சேர்க்கறதுக்கு, அதாவது கூட்டம் சேர்க்கறதுக்கு, ஆள் பிடிக்கிறதுக்கு காசு கொடுப்பீங்க, வண்டி வச்சு கொடுப்பீங்க, எல்லாம் கொண்டு வருவீங்க. ஆனா என் தொண்டர்களை கூப்பிட்டு வர்றதுக்கு எதுவுமே இல்லையே, வந்து குமிறாங்களே. அவங்க அவங்க சோறு கட்டிட்டு வராங்க, நீங்க சோறு கட்டி கொடுக்கணும். ஆனால் என் தொண்டர்கள் சோறு ஆக்கிட்டு வராங்க. அதுதான் அந்த உண்மையான அன்பு. உங்ககிட்ட இருக்கலாம் போலித்தனமான அன்பு. உடனே நீங்க பெருமை அடிச்சுக்கிறீங்க, எனக்கு எவ்வளவு கூட்டம் இருக்கு பார்த்தியான். அது அல்ல கூட்டம், இதுதான் கூட்டம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு வந்திருக்கிறார்களே. என்னுடைய மகளிர் அணியாக இருக்கட்டும், மகளிர்களாக இருக்கட்டும், மாவட்டங்களாக இருக்கட்டும், மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், நகரமாக இருக்கட்டும், நகர செயலாளராக இருக்கட்டும், ஒன்றியமாக இருக்கட்டும், ஒன்றிய செயலராக இருக்கட்டும், வார்டாக இருக்கட்டும், பேரூராட்சியாக இருக்கட்டும், பேரூராட்சி செயலாளராக இருக்கட்டும், வார்டு செயலாளராக இருக்கட்டும், கிளைக்கழக செயலாளர்கள், அதே மாதிரி மாநிலத்தில் இருக்கிற கழகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருமே இன்னைக்கு வந்து மிக பிரமாதமாக இந்த மாநாடு நடத்தினா சும்மாவா?
2005 அந்த கட்சியை ஆரம்பிச்சேன். ஆரம்பிச்சோன்னு எல்லாரும் சொன்னாங்க, என்னங்க 70 கட்சியில் 71 அது கட்சின்னாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு சொன்னாங்க, 10ஓட 11 அத்தோட இது ஒண்ணு. நான் 10ஓட 11 அத்தோட இது ஒண்ணு. எது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒண்ணு அப்படின்னு அவங்க வாயிலிருந்தே வந்துருச்சு. ஆக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சாதாரணமாக நினைக்கல. அதனாலதான் இங்க நடக்கிற நிகழ்ச்சியை கூட டிவியில பார்த்துக்கிட்டு இருக்காங்க நான் சொன்னேன். சரி, 50 வருஷமாக திராவிட முன்னேற்ற கழகம் வந்துருச்சுங்கிறாங்க. பொங்கல் பையில கலைஞர் பாருங்க, உதயசூரியனை கையில கட்டாம இப்படி இருந்துகிட்டு இருக்காரு. ஏன்? பாதிப்பு, விஜயகாந்தோட பாதிப்பு. நம்மளும் இப்படி கையை வச்சு எப்படியாவது நம்ம ஓட்டை வாங்கிடக்கூடாதுன்னு. அதுலயும் உதயசூரியன் சின்ன போட்டிருக்காரு. எப்படியெல்லாம் அவர் தான் ஆட்சியை பிடிக்க பாடுபடுறார். இங்க வந்து மீட்டிங் போடுறது ரொம்ப கஷ்டம். பக்கத்தில் மந்திரியோட ஊர், மந்திரி ஊர் இருந்தால் எங்களுக்கு என்னையா, இன்னொரு 4 மாசத்துல எந்திரிச்சு வெளியே போன்னு சொல்லிடுவாங்களே மக்கள், அப்புறம் என்ன பண்ணுவீங்க? காவல்துறை சொன்னாங்க, பெருமை அடிச்சுக்கிட்டாங்க எல்லாரும். இங்க பேசின மாநில துணை செயலாளர் சேலம் மாவட்ட இளங்கோவர்கள் கூட சொன்னார், பிரமாதமா போலீஸ் கொடுத்துருக்க. கடைசியில் பார்த்தேன், நான் 1.25 மணி நேரமா போராடி இங்க வந்து நான் திட்டுறேன் காவல்துறை, என்னையா எல்லா வண்டியும் ரோட்டில் நிற்கும், நம்ம ரூட்டு போட்டு இங்கே இங்கே வண்டி நிற்கிறோங்கிறோம், வேணும்னே இவங்க எல்லா வண்டியும் நிறுத்தி என்னை இந்த மேடைக்கு வரவிடாமல் பண்ணணுங்கிறக்கான நினைச்சேன். நான் என்ன, தமிழ்நாடே இன்னைக்கு கவர்னர் ஒரு சேர்ல வர்றாரு, முதலமைச்சர் சேர்ல இருக்கார், அப்படிதான் முடங்கி போய் கிடக்கு இந்த தமிழ்நாடு. நான் ஒன்றும் அப்படி கிடையாது, முடங்கி போயிட மாட்டேன். ஏனென்றால் தருமபுரியில் பாட்டே இருக்கு, அந்த பாட்டில் முடங்கி கிடந்தால் சிலந்தியும் கூட உன்னை கேள்வி கேட்கும்னு சொல்லுது. அது மாதிரிதான் நான் முடங்கடுங்கிற அவசியம் இல்லை, இறங்கி இப்படி சுத்தி நடந்து இப்படி சுத்தி வந்து மேடை ஏறி வந்துட்டேன். ஆகையினால எனக்கு என் தொண்டர்களே போதும் பாதுகாப்பு கொடுப்பாங்க. காவல்துறையை சேர்ந்தவங்க கையை கட்டிக்கிட்டு சும்மா நிற்கிறாங்க. ஹோட்டலில் கூட சொன்னேன், என்னையா நீங்க பண்றீங்கன்னா சும்மா நிற்கிறாங்க இப்படி இப்படி இப்படி. கலைஞர் வந்தா உடனே போ போ போ, என்னையா ஏன்னா இவங்களுக்கு என்ன பட்டாவா போட்டிருக்கு தமிழ்நாடு? நான் இதற்கு முன்னாடி பெங்களூர் வந்திருந்தேன். சிறிபெரும்புதூர்கிட்ட நான் வரும்பொழுது போலீஸ்காரர் வரட்டுறார் வண்டி போப்போன்னு. எனக்கு ஒன்றும் புரியல. என்னன்னு பார்த்தா துணை முதல் மந்திரி ஸ்டாலின் போறாராம். குடியாத்தம் பக்கத்தில் வந்து வெங்கடாபுரம்னு ஒரு ஊர் இருக்கு திறப்புல. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு ஹைவேல ஒரு ஓரமாக வர போக சொல்லு. எங்களை நிறுத்திட்டாங்க 1.5 மணி நேரம். இதுதான் சட்டம் ஒழுங்கை இவங்க பாதுகாக்கிற விதம்.
ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, ஒரு என்றைக்குமே கிடையாது. ஒரு காவல்துறை நினைத்தால் இன்னைக்கு நாட்டில் பல பிரச்சனைகளை சாதிக்கலாம். ஆனால் எங்கே சாதிக்க முடியும்? பாவம் இவங்க ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஏழைங்க மேலே தான் கை வைக்கிந்தா, உன்னை சந்தேக கேஸில் பிடிச்சி உள்ளே போட்டேன், இந்தா உன்னை இந்த கேஸில் பிடிச்சி உள்ளே போட்டேன், நீ உள்ளே போ, வெளியே வாங்க. காவல்துறை எப்படி இருக்கு? பெத்த தாய் தான் போய், ஐயா இது என் புள்ளதான் விட்டுருங்கண்ணா மன்னிச்சுக்கங்க. ஒரு எம்எல்ஏ சொல்லணும், இல்லை ஒரு என்ஜிஓ சொன்னால் தான் விடுவான். அது அவருக்கு போய் லஞ்சம் கொடுக்கணும், லஞ்சம் கொடுத்தா தான் விடுவான். என்ன கேவலமான பொழப்பு அப்படின்னு எல்லாருமே வேதனைப்படுறாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்கு. பாதுகாப்பு எனக்கு கொடுக்கறதுக்கு என்னுடைய தொண்டர்கள் போதும், கட்சிக்கார போதும், போனால் வழி போயிடுவாங்க. அதே மாதிரி இந்த கட்சி 2005 ஆரம்பிச்சு இன்னைக்கு 2011 அடி எடுத்து வைக்கும் பொழுது பொறுக்க முடியாமல் கலைஞர் அவர்கள் எல்லாருமே பண்ணி என்னுடைய கல்யாண மண்டபத்தை அடித்தார். எல்லா பிரிட்ஜையும் போய் திறக்கிற ஒரு ஆளுக்கு முந்தி கலைஞர் திறந்தான். அந்த பிரிட்ஜை மாத்திரம் திறக்கலை, எல்லாரும் போயிட்டாங்க, அப்படி இருக்காங்க. அதில் எங்கே போனாலும் ஆக்சிடென்ட். போட தெரியாமல் ஒரு பாலத்தை போட்டாங்க, இப்படி போகிறதுக்கு இப்படி சுற்றி போகிறாங்க. விஜயகாந்தோட கல்யாண மண்டபம் இப்படி மேலே இடிச்சிட்டு போகிறோம், முடிஞ்சு போச்சுன்னு அதெல்லாம் கவலைப்படலை. ஸோ அதுலேயும் என்னை நஷ்டப்படுத்தினாங்க. வருமான வரித்துறை அப்படின்னு ஒன்று இருந்தது. அந்த வருமான வரித்துறையில் என்ன சொன்னாங்க, vijayakanth நிறையா சம்பாரித்து கோடி கோடியாக வச்சிருக்காரு. வந்து பார்த்தாங்க ஒன்றும் இல்லை, இருந்தாலும் நோண்டி நோண்டி கணக்கெடுத்தாங்க. அப்போ நான் அவங்கள பார்த்து கேட்டேன், என்னை மாத்திரம் நோண்டி நோண்டி கணக்கெடுக்கிறீங்களே, ஊரு பூரா கொள்ளையடிச்சு சம்பாரிச்சு வச்சிருக்காங்களே, அவங்ககிட்ட எல்லாம் கணக்கு கேட்கவே மாட்டீங்களா? அவங்களெல்லாம் கேட்கறது கிடையாது. அதே மாதிரி திடீர்னு எனக்கு முன்னாடி ஒரு 15 பேர் வாங்கியிருப்பாங்க அந்த இடத்த. அது வரைக்கும் அரசாங்கம் அவங்களையெல்லாம் கேட்கல. நான் வாங்கணும்னா புறம்போக்கு இருக்குது இந்த இடத்துல. நான் சொன்னேன், வாங்கி வச்ச நிலத்தை வாங்கின புறம்போக்கு இருந்தால் எடுத்துக்க, எனக்கு ஒன்றும் தேவை, தாராளமாக எடுத்து போ. எனக்கு உங்களுடைய காசு இல்லை, பொதுமக்களோட 5 காசு எனக்கு வேணாம். ஆனால் நீங்கள் 2 ஏக்கர் நிலம் தரேன்னு கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, அது எப்படி? 2 ஏக்கர் நிலம் கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி மக்களுக்கு கொடுக்கல. அந்த மந்திரிகளும் ஆளுகின்ற மாவட்ட அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் தான் அதை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க பேரில் போட்டு 20 ஏக்கர் 100 ஏக்கர் 200 ஏக்கர்னு வாங்கிட்டு போயிட்டாங்க. அதை கூட அழகிரி பையன் கல்யாணத்துக்கு முத நாள் ஹெட்லைன்ஸ் டுடே அப்படின்னு ஒரு டிவியில் வரும் காட்டிக்கிட்டு இருந்தாங்க. 1.5 மணி நேரத்தில் நிறுத்திட்டாங்க கலைஞர். அதெல்லாம் போடக்கூடாது, பயம், தைரியம் வேணும். என்ன கூட தான் சொன்னாங்க.
தயவு செய்து யாரு இங்க பேசுறாரு, தீர்மானம் படிச்சாரு சந்திரகுமார்னு கொள்கை பரப்பு செயலாளர், என்னுடைய மாவட்ட செயலாளர் செந்தாமரை கண்ணன், என்னுடைய பகுதி செயலாளர்னு இப்படி பேரெல்லாம் போட்டாங்க. என்ன சொன்னாங்க? கூட்டணி மாத்திரம் சேரக்கூடாது அப்படின்னு. யார்? மிகப்பெரிய பத்திரிகையான நான் மரியாதை வச்சிருக்க செவந்தி ஆதித்தனாருடைய பத்திரிகை மாலை மலர், அதில் போடுறாங்க. நான் அதான் கேட்டு எங்களுக்கு தெரியாமல் விழுந்து போச்சுன்னு நான் கலைஞர் ஒளிகன்னு எழுதி போடுவியா? அது மாத்திரம் போட மாட்டேங்கிறியே. வருங்காலம் முதல்வரேன்னு எங்க ஆளுங்க எங்க கட்சிக்காரன் கொடுத்தா அதையும் போட மாட்டேன். ஆனால் இதை மாத்திரம் எப்படியா போடுறேன்? என் கட்சிக்காரங்க பேரை கொடுத்தா காசு கொடுத்தா யார் வேணும் நானும் காசு கொடுக்குறேன். கலைஞர் ஒளிகன்னு போடுங்களே, ஏன் போட மாட்டேங்கிறேன்? கலைஞர்கிட்ட ஒரே ஒரு கேள்விதான் கேட்பேன். என் கட்சியை தோக்கடிக்கணும், என்னைய சேர விடக்கூடாது, எந்த பக்கமும் என்னை வளர விடக்கூடாது, இவ்வளவு ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியலேவா நீங்க அண்ணாதுரைகிட்ட பழகுனீங்க, பேரறிஞர்கிட்ட இல்ல பெரியார்ட்ட பழகுனீங்க, யார்கிட்டுமே பழகாத ஒரு அசிங்கமான அரசியல் நடத்துறீங்க. நீங்க அசிங்கமான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கா. உடனே சொல்றாங்க இந்த பத்திரிகையில, யா காசு கொடுத்தாங்க போட்டு, அப்ப காசு கொடுத்தா யாருமா எது வேணுமான்னு போடுவீங்களா?